வந்தே மாதரம். போலி வாக்காளரை சேர்த்தவர்கள் மீது நடவடிக்கை. இது 2006 பேப்பர். எதிர்கட்சிகளிடம் தேர்தல் ஆணையம் உறுதி அப்படின்னு சொல்லி அப்போ வந்து தேர்தல் ஆணையர் சட்ட ஆலோசகர் செந்தில் மெத்திரட்டர், தமிழக தலைமை நரேஷ் குப்தா இவங்கெல்லாம் இருந்தாங்க. TKS Elangovan, Arcot Veerasamy, GK மணி, தேவதாஸ், யார் யார், திண்டுக்கல் சீனிவாசன், அமைச்சர் ஜெயக்குமார் அப்படின்னு சொல்லி. அது அப்படின்னா 450 பேர் மேலே வழக்கு தாக்கல் செய்தாங்க. போலி வாக்காளர்கள் இருக்க மாட்டாங்க, அதனால் வாக்காளர்கள் இருந்தாங்கன்னு சொல்லி வாக்காளர் சேர்த்தவங்க மேலே வெரிஃபை பண்ணும்போது 450 பேர் மேலே வழக்கு தாக்கல் செய்தாங்க. நான் 2016இல் writ petition 8410 of 2016 அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போட்டேன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். ஒன்றா மெட்ராஸ் ஹைகோர்ட் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்க மாட்டோம், அதெல்லாம் தேர்தல் ஆணையமே, எந்த தேர்தல் ஆணையம் ஃப்ராட் பண்ணிச்சோ அந்த தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க அதை. அதோடு அவ்வளோதான். அது இப்போ ஒன்றும் கெட்டு போகல. இப்போ வந்து மக்கள்லாம் ரொம்ப அவர் அண்ணாமலை வந்தப்புறமா மக்கள் ரொம்ப வீரியமாக இருக்காங்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அந்தந்த தொகுதியில் இருக்கவங்களுக்கு தெரியும். நம்ம ஊரில் ஜிஎம்காரன் 450 கேஸ் எத்தனை கேஸ் முடிஞ்சிருக்குன்னு தெரியல. ஒரு 50 கேஸ் முடிஞ்சிருக்கலாம். பாக்கி இன்னும் 50 400 கேஸு அப்படியே கோர்ட்டை இழுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் கண்டுபிடிச்சி, அதாவது எப்படின்னா போலி வாக்காளர் சேர்த்தவங்க இப்போ மந்திரியாக இருப்பாங்க, எம்எல்ஏவாக இருப்பாங்க, கவுன்சிலராக இருப்பாங்க, ஊராட்சி சேர்மனாக இருப்பாங்க, எல்லாம் ஆட்டையை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை பற்றி யாரும் கவலைப்பட மாட்டாங்க. அதனால் அந்தந்த ஊரில் இருக்கவங்க, இப்போ அண்ணாமலை போகிறார் இல்லையா ஊர் ஊராக, உங்கள் ஊரில் யார் யார் போலி வாக்காளர் சேர்த்தவங்க, எந்த கட்சிக்காரங்க, அவங்களெல்லாம் அடையாளம் காணுங்க. அவங்களெல்லாம் இனிமேல் வர தேர்தல் நிற்க கூடாதுங்க. இல்லைன்னா நம்ம அவர் இன்னொரு ஸ்டெப்பு ஃபர்தராக போய் நரேந்திர மோடியை கூப்பிட்டு, ஐயா அந்த போலி கேஸு போலி வாக்காளர் சேர்த்தாலும் அவனெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணுங்கள், அவன் இனிமேல் தேர்தல் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி ஒரு ஐயா ஒரு வேண்டுகோள் விடுங்க நம்ம அண்ணாமலை ஐயா அவர்களே. அதுக்கு பிறகு இன்னொரு மேட்டரும் பண்ணணும். 2014இல் கார்த்திக் சிதம்பரத்தை காப்பாற்றுறதுக்காக தேர்தல் சட்டத்தையே மாற்றிட்டாங்க. முதல்ல பொய்யான அபிடவிட் தாக்கல் செய்தால் 6 மாதம் சிறை தண்டனை இருந்தது 2014 வரைக்கும். ஆனால் அதை மாற்றிட்டாங்க. ஆனால் எப்படின்னா பொய்யான வாக்குமூலம் ஃபார்ம் 26 பொய்யான தகவல் கொடுத்தீங்கன்னா சிவில் மேட்டர் தான், நீங்கள் சிவில் கோர்ட்டு போய் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் எனக்கு 2016இல் சொல்லிடுச்சு. அதனால் 2019இல் பெரம்பூர் தொகுதி சுயேட்சை வேட்பாளருக்கு 1.75 லட்சம் கோடி கையிருப்பு, 4 லட்சம் கோடி கடன், வேட்புமனுவில் தவறான தகவலை வெளியிட்டது ஏன் அப்படிங்கிறதுக்காக அவர் பேட்டியில் 3 நாள் பெரம்பூர் இடைத்தேர்தல் நின்னா பயங்கரமான பரபரப்பாக எல்லா பத்திரிகையிலும் வந்து தினத்தந்தி டிவிலலாம் கூட பேட்டி எடுத்து போட்டாங்க. ஆனால் ஓட்டு என்னமோ விழுந்தது 106 ஓட்டு தான். 3 நாள் பரபரப்பாக போச்சு. 1,76,000 கோடி எனக்கு பேலன்ஸ் இருக்குது, 4 லட்சம் கோடி கடன் இருக்குது, போயஸ் கார்டனில் பெரிய பங்களா இருக்குது, கோபாலபுரத்தில் 7 வீடு இருக்குது, கொடநாட்டில் 800 ஏக்கர் எஸ்டேட் இருக்குது அப்படின்னு சொல்லி பொய்யான பிரிவு தாக்கல் பண்ணேன். ஒருத்தரை ஒன்றும் கேட்கல. அதனால் இப்போ யாராவது தேர்தல் சீர்திருத்தம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த 2024இல் எல்லாம் இந்த மாதிரி அடித்து விடுங்க. அப்படியே 1,76,000 கோடி எங்ககிட்ட பணம் இருக்குது, 5 லட்சம் கோடி கடன் இருக்குது அப்படின்னு அடித்து விடுங்க. தேர்தல் ஆணையம் தள்ளுபடிலாம் பண்ண முடியாது. நாமினேஷன் ஏற்றுக்கிட்டு தள்ளுபடி பண்ணால் நல்லதாக போச்சு, நீங்கள் பயங்கரமாக பாப்புலர் ஆகிடுவீங்க. அதனால் எல்லோரும் 5 லட்சம் கோடி என்கிட்ட கடன் கையிருப்பு இருக்குது, 50 லட்சம் கோடி எனக்கு கடன் இருக்குது, சும்மா அடித்து விடுங்க. போட்டு வர தேர்தல் ஆணையத்தை கிண்டல் பண்ணுவோம். அது எப்படி கிரிமினல் குற்றமாக இருந்ததை சிவில் மேட்டராக எப்படிடா மாற்றினீங்கன்னு கேட்டால் பதில் கிடையாது. சும்மா ஹைகோர்ட்டில் போய் நின்றுக்கிட்டு ஜட்ஜிக்கு முன்னாடி ஐயா my lord my lord my lord waste. ஆனால் நான் போகிறதில்ல. அதனால் யாராவது இப்போ வர தேர்தலில் நிற்கிற நிறைய போராளிகள் இருந்தீங்கன்னா, தயவுசெய்து எங்கள் வங்கி கணக்கில் எனக்கு 50 லட்சம் கோடி இருக்கிறது, எனக்கு கடன் 1 கோடி கடன், 1 கோடி 56 லட்சம் கடன் இருக்குது, சும்மா ஏதாவது அடித்து விடுங்க வாயில் வந்ததை, யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா $20 பில்லியன் சோனியாவுக்கு வந்து $20 பில்லியன் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சுப்பிரமணிய சாமி 2011 புக்கு எழுதியிருக்காரு. எங்களுக்கு $20 பில்லியன் இருக்குன்னு கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் இப்போ தான் போட போகிறேன். 2 தொகுதியில் போட்டியிட போகிறேன், ஒரு தொகுதியில் $20 பில்லியன் எனக்கு சொத்து இருக்குது அப்படின்னு போட போகிறேன். அதே மாதிரி தேர்தலை சீர்திருத்தணும்னா 2 வேலையை செய்யுங்க. யார் யார் போலி வாக்காளர் சேர்ந்தவங்க என்ன அரசியல்வாதிகள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மந்திரியாக இருப்பான், எம்எல்ஏவாக இருப்பான், கவுன்சிலராக இருப்பான். அதெல்லாம் சொல்லி அவங்கள காலி பண்ணுங்கள். ரெண்டாவது போலியான பேர் தாக்கல் செய்யுங்க. பயங்கரமாக என் மனசில் என்னென்ன தோணுதோ அந்த அமௌண்ட்டை அடித்து விடுங்க. அப்போ தான் தேர்தல் கொஞ்சமாக சீரடையும், நேர்மையான தேர்தல் நடக்கும். இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் ஃப்ராட் பண்ணுறதையும் கொஞ்சம் எடுத்துவானுங்க. அந்த பெரம்பூர் தொகுதியில் இவ்வளோ கரெக்டாக பண்ணியிருக்கேன்னா எனக்கு வந்து விழுந்து 106 ஓட்டு தான். உங்கள் பார்வைக்கு தான். ஜெய்ஹிந்த்.